லைஃப்பில் எப்போல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை நோக்கி பயணம் பண்ணணும். நான் இருக்கிற ரோட்டை பாருங்கள், இது கேரளாவும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி பொள்ளாச்சி சைடும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஆரோவில் போகிற ரோடு. எதுக்காக இந்த ரோட்டுக்கு வந்தேன், எங்கே போயிட்டுருக்கேன், என்ன மன கஷ்டம் அப்படின்றத இந்த விலாகில் நம்ம பார்க்கலாம். அக்குமுட்டை ஐயனார் அவருடைய கோவிலுக்கு தான் வந்திருக்கிறேன். எனக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டமாகுதோ அப்போல்லாம் இங்கே வருவேன். ஏன்னா இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பெருசாக வந்து அவ்வளோ ஜனங்கள் இருக்க மாட்டாங்க, மக்கள் அந்தளவுக்கு வந்து போக மாட்டாங்க. இவர் தான் உள்ளே இருக்க ஐயனார். பார்த்துக்குங்க, அக்குமுட்டை ஐயனார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் நான் இங்கே தான் வருவேன். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக யாருமே இருக்க மாட்டாங்க. இது என்ன கோவில்ன்றதை நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நிறையா நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம் அந்த கோவிலை. அந்தளவுக்கு வந்து ஒரு மனசு கஷ்டம் வர்றதுக்கு காரணம் கூட பழகினவங்கன்னு சொல்லலாம், நண்பன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து நம்ம சாதிக்கணும்னு சொல்லிட்டு முன்னோக்கி போகக்குள்ள நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், உழைப்பை போடுறோம், வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து ஈஸியாக சில விஷயங்களை அவங்க வந்து சம்பாரிச்சிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மைண்டுக்கு எனக்கு. இப்போ வந்து யூடியூப் வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. ஏன்னா வந்து ஒரு கோடிக்கணக்கான பேர் யூடியூப்பில் வந்து எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு உழைச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த கோடியில் ஒரு ஆளுன்னு சொல்லலாம். நம்ம பெருசாக வந்து இந்த டெக் சேனலோ இல்லை வந்து ஒரு பேமெண்ட்டு வீடியோவோ அப்படி எதுவுமே பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போது ஒருத்தவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க. அந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்குது. இப்போ வந்து அதுக்கு ஒரு மாஸ்டரோ இல்லை வந்து சமையல் பண்ணுறவங்களோ வேலையில் இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ முதலெல்லாம் போட்டு எல்லாமே வாங்கி தர்றது யாருன்னு கேட்டால் ஹோட்டல் முதலாளி வந்து முதலெல்லாம் போட்டு எல்லாம் வாங்கி தராரு. மாஸ்டருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சமைக்கிறது. அவங்க சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க, அதுக்கான சம்பளம் வாங்கிக்குவாங்க. இப்போ முதல் போட்ட முதலாளி கிட்ட சம்பளம் வாங்கினவங்க என்னால் தான் வந்து இந்த ஹோட்டல் வந்து இந்த அளவுக்கு ஓடுது, என் ஃபுட்டால் தான் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வர லாபத்தில் பாதி காசை எனக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்டால் அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். ஏன்னா ஒரு ஹோட்டல் வச்சு அதுக்கு வாடகை கொடுத்து காய்கறி கட் பண்ண ஒரு 10 பேர், மற்ற வேலைகளை செய்ய ஒரு 10 பேர், இந்த மாதிரி வேலையை வச்சு வாங்கி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து இது எல்லாமே பண்ண ஒரு ஹோட்டல் முதலாளிக்கு பாதி காசை எனக்கு கொடுத்துடுன்னு சொன்னால் தப்பு இல்லையா? அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னுடைய யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்தில் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 2800 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
இப்படியே என்னுடைய யூடியூப் சேனல் போயிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, நம்ம வந்து ஒரு மீடியா ஃபீல்டில் வந்து ஒரு சாதிக்கணும். இன்னொரு விஷயம், நம்ம சாதனை எப்படி இருக்கணும்னா 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஐடியா பண்ணுறேன். என்னுடைய சேனல் வந்து கிராமங்கள் கிராமப்புறங்களை பற்றி இருக்கிற ஒரு சேனலு. அதுக்கு பெரிய ரெவன்யூ எல்லாம் எதுவும் கிடைக்காது. ஆனால் அது உங்களுக்கே தெரியும், சேனல் வச்சு நடத்துகிறவங்களுக்கு தெரியும். ஒரு பிளான் பண்ணுறேன். என்ன பிளான் பண்ணுறேன்னா, மண் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வரேன். அப்படி அந்த மண் சார்ந்த விஷயங்களை நான் வீடியோ எடுக்கக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரியுது. ஓ, இதுக்குள்ளே போனால் இப்படி இருக்கும், இதுக்குள்ளே போனால் இப்படி நடக்கும், இந்த மாதிரி விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னு தெரியுது. அப்படி நான் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த இயற்கை சார்ந்த விவசாயமும் இயற்கை சார்ந்த விழாக்களும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கப்பலம் யாருமே கிடையாது. நான் ஒரு ஆளாக வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசனை பண்ணக்குள்ள சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம இதை சார்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் வந்து விழாக்கள், இயற்கை சார்ந்த விழாக்கள் எங்கெங்கே நடக்குது அப்படின்றத வந்து நான் கலெக்ட் பண்ணுறேன், லீட்ஸை கலெக்ட் பண்ணுறேன். அதுக்கு சில யூடியூப் சேனல், சில இன்ஸ்டாகிராமை பார்க்குறேன். இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை இவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்க்குறேன். அப்படி இயற்கை சார்ந்த விஷயங்களை நடத்துகிற ஈவெண்ட்ஸுக்கு போய் கலந்துக்கணுன்ற மாதிரி நான் ரெடி ஆகிறேன். ஏன்னா நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் பார்த்திங்கன்னா வந்து குடும்பத்துக்கே கரெக்டாக இருக்கும். ஏன்னா பெரிய லெவலெல்லாம் நம்ம சம்பாதிக்கல, ஒரு சின்ன ஒரு தொழிலாளி தான் நான். எனக்கு வர சம்பளத்தை வச்சு தான் நான் வந்து என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய வீட்டு பிரச்சனை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மாதிரி ஈவெண்ட்ஸுக்கு போய் கலந்துக்கிறப்ப நான் மட்டும் போயிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, ஒரு ஆள் தேவைப்படுது. அதுக்கு வந்து நம்மளை போலவே கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்றத வந்து அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அப்படி நம்மளை போலவே கஷ்டப்படுறவங்கள ஒருத்தவங்களை நான் பார்க்குறேன். பார்த்து வந்து என்ன பண்ணுறேன், நான் ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அந்த சேனல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2800 சப்ஸ்கிரைபருக்கு வந்துருச்சு. அதாவது வந்து ரெவன்யூ எதுவும் பார்க்கல, அந்த மானிட்டேஷன் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஆனால் நீயும் கஷ்டப்படுற, நானும் கஷ்டப்படுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் வாழ்க்கையில் ரெண்டு பேருமே முன்னேறலாம் அப்படின்ற விஷயத்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறேன். அப்போது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து நான் உன் கூட வேலைக்கு வந்தால் எனக்கு சம்பளம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துடு அப்படின்னு சொல்கிறாரு. பேசி முடிவெடுக்கிறோம். அவர் என்ன சம்பளம் கேட்குறாரோ அதன்படியான சம்பளங்களை வந்து நான் கொடுத்துட்டு வரேன். இப்போ ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சண்டேல தான் நான் அதிகபட்சமாக பண்ணுற ப்ரோக்ராம்லாம் சண்டேல தான் நடக்கும். நான் அதை பேஸ் பண்ணி தான் வந்து சில ப்ரோக்ராமுக்கு நான் போகிறேன். அப்படி போகல என்ன ஆச்சுன்னா, சண்டே சண்டே அவர் என் கூட வேலைக்கு வராரு. சண்டே சண்டே ஒரு 6 நாள் தான் வந்து வீடியோ எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு என்னவோ நான் வந்து கொடுத்துட்டு வரேன்னு வச்சுங்க, கொடுத்துட்டு வரேன். அப்புறம் ஆச்சுன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்ம சேனல் வந்து ரீச் ஆக ஆரம்பிக்குது. ரீச் ஆக ஆரம்பிக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 2800 சப்ஸ்கிரைபரில் இருந்த ஒரு சேனலு கிட்டத்தட்ட ஒரு 50,000 சப்ஸ்கிரைபரை தொடுது. அது வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியாக வந்து எனக்கு தெரியுது. 50,000 சப்ஸ்கிரைபரை தொடுறப்ப மானிட்டேஷன் ஓப்பன் ஆகுது, எல்லாமே ஆகுது. எல்லாமே ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன்.
அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரக்குள்ளே என்னாச்சுன்னா வந்து இப்போ சாதாரணமாக நம்ம யூடியூப்லேருந்து காசு எடுத்துட முடியாது இல்லையா? நம்ம வந்து அதுக்கு நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது. ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து நம்ம அப்படியே அப்லோட் பண்ணோன்னு வச்சுக்கலாம், அது ஓடாது. அந்த வீடியோவை வந்து சரியான முறையில் வந்து எடிட்டிங் பண்ணணும், அது சரியான முறையில் பப்ளிஷ் பண்ணணும், அது சரியான ஒரு டைட்டில் கொடுக்கணும், சரியான தம்ப்நெயில் கொடுக்கணும். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நண்பர் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுப்பார், கொடுத்துட்டு அவருடைய சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவார். அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படி ஓடிட்டு இருக்குது. ஒரு 3 மாதம் கழிச்சு என்னன்னா மானிட்டேஷன் ஓப்பன் ஆகுது, வீடியோக்கள் நல்லா ஓடுது, நல்ல ரீச்சில் இருக்குது, நம்ம சேனல் பேர் சொன்னால் தெரியுது, இன்றைக்கி வரைக்கும் 4 பேர் பார்த்தா பேசுகிறாங்க. அந்த மாதிரி போகக்குள்ள நண்பரை வந்து நான் தொடர்பு கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம போய் வீடியோ எடுக்கணும், வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் என்ன பண்ணுறாருனா வந்து அவர் ஒரு வேலை செய்கிறாரு. அவர் பார்ட் டைமாக அவங்க அப்பா கிட்ட ஒரு வேலைக்கு போகிறாரு. அந்த முகூர்த்த டைமில் அவரால் முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அவர் சொல்கிறாரு, என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ பார்த்துக்கோ அப்படின்றாரு. ஒரு 2ஆ டைம் ஃபோன் அடிக்கிறேன், 3ஆ டைம் ஃபோன் அடிக்கிறேன், அதே பதில் வருது. அதே பதில் வரக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன்னா வந்து நான் அடுத்த பிளான் பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னா வந்து சரி இவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்க கஷ்டம் இருக்கும், நம்ம போய் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறேன். நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே நான் சொன்னேன் இல்லையா, அந்த 16,000 36,000 சப்ஸ்கிரைபரை என்னோடய உழைப்பால் கிட்டத்தட்ட ஒரு 70,000 சப்ஸ்கிரைபர், இப்போ இருக்க 70,000 சப்ஸ்கிரைபர் மேலே கொண்டு வரேன். இதில் வந்து அவர் வந்த நாட்கள் என்னவோ ரொம்ப கம்மி தான். அந்த கம்மி நாட்களில் வந்தார், நான் பேசுவேன், வீடியோ எடுத்து கொடுப்பாரு, அவருக்கான சம்பளம் கொடுப்பேன், அப்படி போயிடும் லைஃபு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து எனக்கு ஒரு ரெவன்யூன்னு ஒன்று வருது, வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பிக்குள்ளே நான் தான் வந்து ஆட்சன் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என் இஷ்டத்துக்கு நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி அந்த ஆட்சனில் வந்து பணம் வர ஆரம்பிக்குது. ஒரு 2 மாதத்துக்கு பணம் வர ஆரம்பிக்குது. ஐடி வெரிஃபிகேஷன் ஒன்று கேட்குது. ஐடி வெரிஃபிகேஷன் எனக்கு என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பல யூடியூபர்ஸை பார்த்து ஐடி வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு நானே பண்ணுறேன். பண்ணனா ஒரு ஸ்டெப்பு ஓகே ஆகிடுச்சு, 2 ஸ்டெப் ஓகே, மூணாவது ஸ்டெப்பு தான் வந்து அந்த ஐடி வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு வருது. அந்த ஐடி வெரிஃபிகேஷனில் நான் சில தவறுகள் பண்ணிடுறேன். இப்போது அந்த ஆட்சனுக்கு வந்த அமௌண்ட்டு ஐடி வெரிஃபிகேஷன் தவறால் ஒரு 3 டைம் தான் அதை அட்டன் பண்ண முடியும்னு வச்சுக்கலாம். அந்த 3 டைம் அட்டன் பண்ணிடுறேன். அவங்க அந்த பட்டனே தூக்கிடுறாங்க. மறுபடியும் நம்ம வந்து அந்த ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுற பட்டனே தூக்கிடுறாங்க. தூக்கிட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து ஒரு $60 வரைக்கும் வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். என்னுடைய முதல் சம்பளம் அதுதான், அது வந்திருக்கு. ஒரு 30லேருந்து $60 வரைக்கும் வந்திருக்குன்னு வச்சுக்குவோம் கணக்குக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த டாலரை எடுக்க முடியல. அதுக்காக வந்து நான் வந்து உழைப்பு இல்லையா, இத்தனை வருஷம் 4 வருஷம் இரவு பகலுமா வந்து நம்ம எடிட்டிங் பண்ணி வீடியோ போட்ட உழைப்பு, இதுக்காக வந்து நான் பல பேரை வந்து தொடர்பு கொள்கிறேன். பல பேர் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு மோட்டிவேஷனில் வராங்க, பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அதிகபட்சமாக அதை ட்ரை பண்ணிட்டீங்க, அதில் இருக்க அமௌண்ட்டை எடுக்கவே முடியாது, அது லாக் ஆனது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இதை பேமெண்ட் பண்ணி நம்ம எடுக்க முடியுமா, இந்த அக்கௌண்ட்டை சரி பண்ண முடியுமான்னு விசாரிக்கிறேன். விசாரிச்சேன்னா நமக்கு வந்த காஸ்ட்டை விட அவங்க வந்து அது சரி பண்ணி கொடுக்குற காஸ்ட்டை அதிகமாக கேட்குறாங்க. நம்ம இருக்க நிலைமைக்கு முடியல. சரின்னு விட்டுட்டேன். விட்டுட்டு என்ன பண்ணுறேன்னா வந்து ஒரு நண்பர், அவர் வந்து அவர் பேரை சொல்லலாம், ஏன்னா வந்து அவர் பேரை சொல்லணுன்றதான் என்னுடைய குறிக்கோள். வானம் பார்த்த பூமி கௌதம். வானம் பார்த்த பூமி உங்க எல்லாருக்குமே தெரியும். விவசாயத்தை பற்றி அவ்வளோ அற்புதமான ஒரு சில விஷயங்களை அவர் போட்டுட்ருக்காரு. அவர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறேன். அவர் வந்து நிறையா செக் பண்ணிவிட்டு தரவாக பண்ணிவிட்டு எனக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்து எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. எனக்கு ஒரு புது ஆட்ஸனை ஓப்பன் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாரு.
அதாவது வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து ஐடி வெரிஃபிகேஷன் இப்படி வரும் பிரதர், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. எனக்கு அப்போ தெரியல, அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது. நான் வந்து அந்த ஐடி வெரிஃபிகேஷன் தவறு பண்ணதுனால பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெவன்யூ கட் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து அந்த ஐடி வெரிஃபிகேஷனில் வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அப்படி ஃபெயிலியர் ஆகக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ கட் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாரத்துக்கு ரெவன்யூ எதுவுமே இல்லை. அப்போ புது அக்கௌண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணி அதை வந்து பண்ணுறதுக்கு ஒரு 3 வாரத்துலேருந்து ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் ரெவன்யூ இல்லாமல் நான் வெளியூர் போகிறேன், வீடியோ எடுக்கிறேன், அந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா நம்ம விட முடியாது இல்லையா, நம்ம ஒரு எய்மோட ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் விட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியூர் போகிறேன், வீடியோ எடுக்கிறேன், மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வேலையில் நான் கரெக்டாக இருக்கேன். கரெக்டானவனே ஆச்சுன்னா வந்து ஒரு 3-4 வாரத்தில் இது சரியாகி ஒரு புது அக்கௌண்ட் வருது. அந்த புது அக்கௌண்ட்டுக்கு மற்றபடி இப்போ நம்ம அவஸ்தைப்பட்டோம் இல்லையா, அதனால் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் வந்து நம்ம லிங்க் பண்ணுறோம். லிங்க் பண்ணி விட்ட பிறகு வந்து தான் இங்கே ஒரு பிரச்சனை வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம நண்பர் வந்து ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காரு, நான் கொடுத்துருக்கேன். அப்படி வந்து எனக்கு இப்போ தேவை இந்த ரெவன்யூ இல்லை, இதில் நம்ம செலவு பண்ணியிருக்கோம், நிறையா வந்து நம்ம உழைச்சிருக்கிறோம், இது இல்லைன்ற பட்சத்தில் நமக்கு ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது. அப்போ நம்ம கொடுத்ததை கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலை வருது. நம்ம போய் ஒரு ரெண்டு, அதாவது ஒரு டைமில் ஒரு 2-3 டைம் அப்ரோச் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, எனக்கு தேவைப்படுது, ஆனால் ரெவன்யூ வந்து இவ்வளோ வந்திருக்குதுன்ற விஷயத்த நம்ம சொல்லிடுறோம். சொல்லிவிட்டு எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் நீ இந்த பார்ட் அமௌண்ட்டை எடுத்துக்கோ, எப்படி சம்பளமும் கொடுத்துருக்கோம், கொடுத்தது போக எனக்கு இந்த ரெவன்யூ வந்ததில்லை, ஆனால் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டாலும் அது கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்மளை போலே கஷ்டப்படுறாங்கன்ற ஒரு பார்ட் அமௌண்ட்டை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அவரும் அதுக்கு ஓகே சொல்கிறாரு. மீதி அமௌண்ட் இவ்வளோ கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கும் அவர் ஓகே சொல்லிடுறாரு. இந்த சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன கொளுத்தி போடுறாங்கன்னா, எனக்கு லட்சக்கணக்கில் வந்து யூடியூப்பில் வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கொளுத்தி போடுறாங்க போல். அவர் என்ன நினச்சிட்டாரு, அப்போ நம்மளை அவன் ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. அப்போ தான் ஒரு பூகம்பம் நடக்குது. அவர் அந்த எண்ணத்தோடு இருக்காருன்னு தெரியாமல் நான் மறுபடியும் ஃபோன் அடித்து காசு கேட்குறேன். கொஞ்சம் வார்த்தையெல்லாம் வேறு விதமாக வருது. நான் வரேன்னு சொல்லி நேரில் போய் நானும் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இப்போது எனக்கு வந்த ரெவன்யூவும் பாதி ரெவன்யூ அந்த ஐடி வெரிஃபிகேஷனால் போயிடுச்சு. அடுத்தபடியாக இப்போ வந்திருக்க ரெவன்யூ நான் எடுக்கலை, அது இன்னும் ஒரு $100 மேலே போனால் தான் எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க, அதையும் நான் எடுக்கலை. இந்த சுச்சுவேஷனில் நான் போய் அவர்கிட்ட கேட்கல சொல்கிறாரு, உனக்கு 1 லட்சம் மாதம் வருமானம் வருது. 1 லட்சம் வருமானம் வர ஒரு மனுஷன், நான் கேட்குறேன், 10,000, ஒரு 10,000 வச்சிங்க, ஒரு 10,000 5,000க்கு போய் ஒருத்தவங்ககிட்ட போய் நிற்பானா, கேட்பானா? ஒரு மனசாட்சியோடு நடந்துக்கணும்ல. இதுலேருந்து ஒரு பெரிய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் யாரையுமே நம்பாத. உனக்குள்ளே ஒரு திறமை இருந்தால் முடிஞ்சால் ஒரு ஆளை வேலைக்கு போடு, அவங்களுக்கு சம்பளம் கொடு. இந்த நட்பு இதெல்லாம் வந்து வேலை விஷயத்தில் செட் ஆகாது. பணத்தை மட்டுமே குறிக்கோளாக நினைக்கிற உலகம் இது. அதனால் இந்த உலகத்தை மாற்றுறது நம்ம வேலை கிடையாது. நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது.
அந்த எய்மை நோக்கி பயணம் பண்ணணும். இதில் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களில் பல பேர் நம்ம சேனலை ஒரு TT Mr SK அப்படின்ற ஒரு சேனலை இது ஒரு தமிழ் பெயர் வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி என்னை நேரடியாகவும் என்கிட்ட நிறைய விழாக்களில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சேனல் தமிழ் மண் மிஸ்டர் SK அப்படின்னு பெயர் மாற்றம் பெறப்போகுது. இந்த தமிழ் மண் பெயர் எதுக்கு வச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ரொம்ப அறுக்கிற மாதிரி இருக்காதுங்க. இந்த ஸ்டோரினால் எவ்வளவு இயற்கை சம்மந்தப்பட்ட வியாபாரிகள் வியாபாரம் பண்ண போகிறாங்கன்றத வர காலத்தில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தவனாக உழைங்க, ஒருத்தவனாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறதுக்கு பாருங்கள். நல்ல மனுஷங்களை கூட்டு சேருங்க, பண ஆசை பிடிச்சவங்கள கிட்டேயே சேர்க்காதீங்க. மீண்டும் அழகான ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு 10,000 இழந்தாலும் காலப்போக்கில் கடவுள் எனக்கு அதை ட்ரிபிளாக ட்ரபுளாக கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இயற்கையை சார்ந்து வாழுறேன், இயற்கை என்னை காப்பாற்றும். வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். நான் உங்கள் தமிழ் மண் மிஸ்டர் SK.